உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பொண்ணுக்கோ நடந்திருந்தால் இப்படி வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவிடுங்களான்னு கொஞ்சம் யோசித்து, இருபத்தேழு வருஷம் காப்பாற்றின பெண்ணை இழக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எந்த தாய் தகப்பனும் வந்து விரும்ப மாட்டான். ஆனால் அதை வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறாக சித்தரித்து போகிறது எனக்கு வந்து என் பெண்ணு இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமாக எனக்கு இருக்குது. அதாவது ரிதன்யா தற்கொலை வழக்கில் இந்த தகவல் அனைத்து பொதுமக்களுக்கும் போய் சேர்ந்ததுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை, நம்ம இந்த வழக்கை தொடுத்து நம்ம பொண்ணு இழந்துட்டோம், இருந்தாலும் இனி இந்தியா முழுக்க இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு வந்து ஒரு ஆறுதலாகும் ஒரு முயற்சி, அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்துறதுக்குண்டான முயற்சியும் கொடுத்த இந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்து முதற்கண் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து பெண்ணை இழந்துட்டு எத்தனையோ வருத்தத்தில் இருக்கேன். சரியா, ஏன்னா நான் வந்து ஒரு பேச்சாளர் கிடையாது, நான் ஒரு திட்டமிட்டு பேசுறதுக்கு நான் என்னுடைய உணர்வுகளை தான் பிரதிபலிக்கிறேன். அதில் வந்து என்னுடைய கருத்துக்கள் வந்து தவறாக இருக்குதா ரைட்டாக இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. என்னுடைய உணர்வுகள், என் பெண்ணை இழந்த வழியில் நான் உணர்வுகளை இருபத்தேழு வருஷம் காப்பாற்றின பெண்ணை இழக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எந்த தாய் தகப்பனும் வந்து விரும்ப மாட்டான். அந்த முறையில் தான் வந்து நான் சில பேட்டிகள் கேட்குறாங்க சொல்கிறேன். ஆனால் அதை வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறாக சித்தரித்து போகிறது எனக்கு வந்து என் பெண்ணு இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமாக எனக்கு இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பொண்ணுக்கோ நடந்திருந்தால் இப்படி வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவிடுங்களான்னு கொஞ்சம் யோசித்து சரியான தகவலை மக்களுக்கு செலுத்தி என்னுடைய பெண்ணுக்கு, என்னுடைய பெண்ணுக்கு இல்லை, இனி உங்கள் வீட்டில் எதிர்காலத்தில் இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாங்கிற நீதி கேட்டு அந்த நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல தகவல்களை பரிமாறி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஓகேண்ணா.